இயேசுனாலே எல்லாத்துக்கும் இயேசு தெரியும். ஆனா எல்லாரும் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, அது தமிழ்நாட்டு கடவுள் கிடையாது, அவர் வந்து அப்போ நல்ல அற்புதம் அடையாளம்லாம் செஞ்சாரு, இந்த காலத்துலயும் செய்றாரா அப்படின்னு அநேக பேர்த்துக்கு கொஸ்டின் இருக்கலாம். என் வாழ்க்கையில நான் உங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்ல இப்போ ரீசெண்டாக நடந்த இன்சிடென்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் கடவுள் எப்போதும் எப்போதும் அவர் செய்கிற அற்புதம் அது எப்போதுமே அவர் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாரு. நம்ம அநேக நேரம் அது தெரியாம இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்தது, மன இருதயத்துக்குள்ள அநேக பாரங்கள் இருந்தது. கோபம், எரிச்சல், அநேக விதமான எல்லா சூழ்நிலைகளையும் இருதயத்தில் அவ்வளவு கசப்பான எண்ணங்கள், கசப்பான சூழ்நிலைகள் எல்லாமே இருந்தது. ஆனா இயேசு அவர் அப்போ வந்து உங்க உண்மையா இருந்து சுகம் கொடுத்தாரு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இப்ப என்ன செஞ்சாருன்னு ஒரு கேள்வி வரும். ஆனா இயேசு எனக்கு ஜூலை நாலாம் தேதி இருதயத்தில் ஒரு பாரத்தை என்ன பண்ணாருன்னா, இயேசு அந்த பாரத்தை எனக்கு எடுத்து போட்டதை நான் உணர்ந்தேன். அதுக்கு பிறகு என்னோட வாழ்க்கை, என்னுடைய சூழ்நிலைகள், என்னுடைய